அடுத்த தடவை பழனிக்கு போகிறீங்களா, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பழனியில் மூன்றாவது படை வீடு அப்படின்னா திரு ஆவினன்குடி. அது எங்கே இருக்குன்னா பழனி மலை அடிவாரத்துலேருந்து ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக பழனிக்கு போவாங்க, நேரடியாக வீட்டுக்கு போயிடுவாங்க. திரு ஆவினன்குடி தான் மூன்றாவது படை வீடு. ஸோ அந்த அந்த கோயிலுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, திருனா லக்ஷ்மியை குறிக்கும், ஆனா காமதேனுவை குறிக்கும், அதே மாதிரி வினன் அப்படின்னா சூரியனை குறிக்கும், காற்று மற்றும் வாயு இவங்க எல்லாத்தையுமே குறிக்கிறது தான் திரு ஆவினன்குடி. இவங்க எல்லாருமே முருகன்கிட்ட வந்து அருள் பெற்று போன ஸ்தலம் தான் வந்து திரு ஆவினன்குடி. அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த கோயிலுக்கு போகிறப்போ உங்களுக்கும் வந்து எல்லா நலன்களும் கிடைக்கும். அதோடு சேர்த்து அந்த திருவாவினன்குடியில் சனி அவங்களுக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது வந்து ரொம்ப ரேர். ஏன்னா முருகனே செவ்வாய் அப்படின்னு சொல்லுவோம், கிட்டத்தட்ட வந்து சனியும் அங்கே இருக்காரு. ரொம்ப மேஜரான விஷயங்கள் எல்லாமே அங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் போகணும். அடுத்து வந்து நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து பாதவனார் கோயில். அங்கே வந்து நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாதவனார் கோயிலில் சொல்லிட்டு, ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று வந்து படிப்பாதை, இன்னொன்று வந்து யானைப்பாதை. யானைப்பாதை வழியாக போனீங்க அப்படின்னா வள்ளி சுனைன்னு ஒரு இடம் வரும். அங்கே போய் நீங்கள் வள்ளி அவங்கக்கிட்ட வந்து உங்களோட வேண்டுதலை சொல்லிவிட்டு நீங்கள் போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மேலே படி ஏறிட்டீங்க, ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் கிட்டே இருக்கும். அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் ஏறிட்டீங்க அப்படின்னா பொது தரிசன வழியாக நீங்கள் வந்து முருகனை போய் பார்க்க பாருங்கள். ஏன்னா பொது தரிசன வழியாக நீங்கள் பார்க்குறப்போ நேருக்கு நேர் முருகனை தரிசிக்கின பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நேரம் உங்களால் பார்க்க முடியும். கூட்டமில்லாத நாள் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் முடிச்சுட்டு வெளியே வரப்போ அங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயில் வந்து கல்யாணம் யாருக்கெல்லாம் வந்து லேட் ஆகுது, இல்லைனா எதெல்லாம் தள்ளி தள்ளி போகுது, நேரத்துக்கு எனக்கு நடக்கலை, இல்லை வயசுக்கு எனக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சிவபெருமான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதை முடிச்சுட்டு நீங்கள் போகர் சன்னதி அங்கே இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னர், அந்த மொத்த மலையோட சவுத் வெஸ்ட் கார்னரில் இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து யூனிவர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த யூனிவர்சல் எனர்ஜி நான் உணரணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அங்கே மரகதலிங்கமும் புவனேஸ்வரி அம்மனும் இருப்பாங்க. ஸோ அவங்கள நீங்கள் பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் நினச்ச காரியம் வந்து நல்லபடியாக நடக்கும். அதுக்கு உண்டான லீட் கிடைக்கும். நிறைய பேர் நான் போயிட்டு வந்தேன் எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படிம்பாங்க. போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்ணில் தென்படும், சில சில நியூ ஐடியாஸ் வரும். அதை நீங்கள் உட்காந்து ஸ்கெட்ச் பண்ணி நீங்கள் பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணி அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறப்போ நிச்சயமாக நடக்கும். சிலருக்கு மட்டும்தான் உடனே எல்லாமே நடந்துடும், சிலருக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிச்சயமாக வந்து தென்படும். அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.